ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதியத்துக்கு எப்படியோ வந்து கோஸ் பொரியல் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து சின்ன குக்கரில் வந்து ரேஷன் பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன், அதை வேக வச்சு வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து முதல்ல எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் காஞ்ச மிளகாலாம் நான் போடல, ஏன்னா அதிகமாகவும் யூஸ் பண்ணிக்க வேண்டாம் அப்படின்றதுனால அம்மாவுக்கு காரம் வேணாம், ஏன்னா பருப்புலேயே வந்து நான் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன் அப்படின்றதுனால அது யூஸ் பண்ணல. அதனால் வந்து சும்மா தாளிச்சிட்டு இந்த பீட்ரூட் வந்து நான் சாப்பரில் வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை எடுத்து போட்டேன். இந்த சாப்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் மெகா மார்ட்டில் வந்து நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுறதும் இது தான். ஏன் அப்படின்னா என்னால் குட்டி குட்டியாக என்னால் கட் பண்ண தெரியவே தெரியாது. ஆனால் இது வந்து எல்லாத்தையுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி கொடுத்துடும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது உடஞ்சிட போகுதுன்றதுனால இதை கட் பண்ண உடனே இதோட அந்த பிளேடு அப்புறம் இந்த கப்பு எல்லாத்தையுமே வந்து நான் உடனே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா டக்குன்னு கீழே விழுந்து உடஞ்சிச்சேன்னா அப்புறம் கஷ்டப்படுறது யாருன்னா நான் தான் கஷ்டப்படணும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ஒரு சில விஷயத்த வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நான் வந்து சேஃபாக வச்சுக்க இந்த ஹாட் பாக்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த சாப்பர், அந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா திருப்பி உடஞ்சிச்சின்னா எங்கள் வீட்டிலேருந்து டிமார்ட் பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி போய் என்னால் திருப்பி வாங்கிட்டு வர முடியாது. யார் இது எல்லாத்தையும் உடச்சிட்டு கஷ்டப்படுறது அப்படின்றதுனால தாங்க அதெல்லாம் சேஃபாக எடுத்து வச்சுக்குவேன். கொஞ்சோண்டு வந்து பெருங்காயத்தூள் போட, கொஞ்சம் பெருங்காயத்தூள் நான் அதிகமாகவே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா வந்து அம்மாவுக்கு கொஞ்சம் ஜீரணம் ஆகணும். ஒரு வழியாக வந்து இந்த கூட்டு செஞ்சிட்டாங்க. இது செஞ்சு முடிச்சாச்சு. அம்மாவுக்கு வந்து தனியாக சாப்பாடு சின்ன குக்கரில் வந்து வேக வச்சு கொடுக்க சொன்னாங்க, கொஞ்சம் குழைய வேக வச்சு கொடுக்க சொன்னாங்க, அவங்களுக்கு வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கூட்டு, அதாவது பீட்ரூட் கூட்டு, அதுக்கப்புறம் வந்து கோஸ் பொரியல். எனக்கு வேணும்னா கொஞ்சம் அப்பளம், கொஞ்சம் ஊறுகாய் இருக்கும் கடையில், அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலை. Thank you.